ஆ ஏய் சனிய,
என்னாச்சு? நல்லா பார்த்து பயந்து போயிடா.
எதுக்கு இப்ப என்ன அடிச்ச?
புது வீடு சரி.
ஏய் தள்ள தள்ளு
ஏய் என்னாச்சு பைத்தியம்?
தள்ளு.
ஹாய் செல்ல குட்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் இப்போ வந்து ஹாலில் உட்காந்துட்ருக்கேன். அவங்க வந்து பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. செம்மையாக தூங்குறாங்க. நைட் எடுக்கிற அன் டைமில் ஃபஸ்ட்டு ப்ராங்கே நான் தான் எடுக்கிறேன், ஓகேவா? இந்த புது வீட்டில் வந்து ப்ராங்க்கு நான் தான் ஃபஸ்ட் வாட்டி எடுக்கிறேன், அவங்க எடுக்கல. ஏன்னா வேலையெல்லாம் செஞ்சு ரொம்ப டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் நம்மளால் ப்ராங்க் எடுக்க முடியும் அப்படின்னு தான் மெயினாக வந்து இந்த மாதிரி தனித்தனியாக ரூம் இருக்கும்போது இன்னும் பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ அவங்க அங்கே தூங்கும் போது நான் இங்கே வந்து இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கேன். என்ன ப்ராங்க்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கள வந்து தூங்க விடாமல் பண்ணுறது தான் ப்ராங்க்கு. தூங்கவே விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது. ஏன்னா அவளுக்கு வந்து தூக்கத்தில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணால் சுத்தமாக பிடிக்காது. அது யாருக்கா இருந்தாலுமே பிடிக்காது, எனக்கே பிடிக்காது சுத்தமாக. ஆனாலுமே நான் கண்ட்ரோல் பண்ணிப்பேன். ஒரு டைம் அவளை அவள் வந்து என்னை எழுப்பும் போது எந்திரிச்சிருவான் கம்முன்னு. ஆனால் அவள் எந்திரிக்கவே மாட்டாள். அதான் அவளுடைய கெட்ட பழக்கம். அவளுக்கு தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணால் பிடிக்காது. ஸோ அதை தான் நம்ம பண்ணவே போகிறோம். செம்ம டயர்டில் தூங்குறாங்க. சமைச்சு முடிச்சுட்டு ரொம்ப வேலை பார்த்தாங்களா, ஸோ அந்த டயர்டில் தூங்கும் போது தான் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணணுன்றதுக்காகவே நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் புது வீட்டில் எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நிறையா ப்ராங்க் வீடியோ இதுக்கப்புறம் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. ஸோ இப்போ அவங்கள நம்ம தூங்கவே விடக்கூடாது. ஆல்ரெடி ரொம்ப டயர்டாக இருக்காங்களா. இன்றைக்கி நம்ம தூங்க விடாமல் தான் அவங்கள வந்து இரிட்டேட்டிங் பண்ணணும். ஸோ இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ராங்க் எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க, ஓகேவா? நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால தான் ப்ராங்க் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து அவங்க தூங்க விட டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? அதான் வீடியோ. எப்பயுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படுப்போமா. ஸோ அதில் ஃபஸ்ட்டு படுத்து அவங்க பக்கத்தில் படுத்துக்கலாம். எப்படி இருக்க போதுன்னு தெரியல. அடித்தாலும் அடிச்சிருவா. அவளுக்கு வந்து தூக்கத்தில் எதாவது பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. செம்மையாக அடித்தாலும் அடிப்பா, நம்பிக்கை இருக்குது. அடி வாங்க போகிறோம்னு நினைக்கிறேன்.
தள்ளி போடு. ஏ
என்ன உனக்கு பிரச்சனை? டயர்டாக இருக்கு, ஒரு நிமிஷம் சொன்னா கேளு.
தண்ணி காட்டு, தூக்கம் வருது.
சரி அமைதியா தூங்கு தூங்கு. சாவடிக்கிற தூங்குறதை விட்டுட்டு தூங்கு தூங்கு. ம் தூங்கு.
ஆ. உம். ஏன் உம். ஏய் சனிய,
என்னாச்சுங்க, எதை பார்த்து பயந்துட்டியா?
எதுக்கு இப்ப என்ன அடிச்ச?
புது வீடு, சரி பயப்படாத, இரு, நான் தான் கூட எல்லாம் தூங்கு. எதையாவது கண்டதை நான்
வலிக்குது.
கண்ட கனவு நினச்சி தூங்கியா
சுரின்னு அடிக்கிற.
முன்னாடி கண்ட கனவு எடுத்தா அப்படிதான் ஒன்று போடு. கண்டதை நினைக்காம தூங்கியதான் ஆகாது.
நான் டென்ஷன் ஆயிடுவேன் இதுக்கப்புறம் சுரின்லாம் அடிச்சேனா.
யாரும்மா அடிச்சது?
கடுப்பா ஆகுது எனக்கு. இப்ப எதுக்கு என்ன அடிக்கிற?
யார் அடிச்சா?
தூங்க விடாம சாவடிக்கிற. உன்னை அடிக்கிட்டேன் நானு.
தூக்கத்துல பைத்தியம் முடிச்சுக்கிச்சா உனக்கு? தூங்கிட்டு இருக்கேன் போயிட்டு என்ன தூக்கத்துல இப்படி பேசிட்டு இருக்க?
தூங்கு, குட் நைட்.
ஒழுங்கா வேலையை பாரு, டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன்.
தூங்குமா கம்முன்னு, தேவையில்லாம பேசிட்டு எதையாவது.
சுரி சுரி அடிச்சிட்டு இருக்கேன் இங்க படுத்துக்கிட்டு. தூங்க தானே வருது, நைட்ல உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி தூங்கு, குட் நைட்.
டென்ஷன் ஆயிடும் நான் அப்புறம் ஏந்து போய் வெளில போய் படுத்துருவேன்.
தூங்குமா முதலே, அதை கத்திக்கிட்டே இருக்காதம்மா. கனவு கண்டுட்டு ஏதோ பயந்துட்டு நான் வந்து இதை பண்ணேன்னு சொல்கிறேன்.
One minute later.
ஏய் கையடு. ச்சீ.
A few moments later.
Disturb.
இப்ப எதுக்கு அடிக்கிற? டென்ஷன் ஆயிடும் நான் இப்ப இந்த வீட்டுல கத்திடுவேன் நைட்ல.
ஏய்,
நான் மோனம் பிரச்சனை தூங்க விடாம
எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க?
தூங்குறதுல தான் கை கால் படதான் செய்யும். ஏதோ த
நீ எதோ என்ன போட்டு உதைக்கிற மாதிரி இருக்கு தெரியுமா?
ஏதோ அதிசயமா இன்னைக்கு ஒரு நாள் தான் என் கூட தூங்குற மாதிரி பேசுறேன். தினமும் இப்படிதான் தூங்குவோம் கை கால் போட்டு போத்திரி.
ஏன்னா நீ ஒதிக்கிற, அது உனக்கு புரியுதா இல்லையா?
ஏய்
அடிக்கிற உதைக்கிற
கை கால் போறது உனக்கு அப்படி இருக்குமோ? நாமும் இந்த நேரத்துல சண்டை போட்டு கத்திட்டு இருக்கேன். எல்லாம் தூங்குவோமோ? தூங்குற நேரத்துல வந்து அகம் அதெல்லாம் தூங்குவாங்க.
டென்ஷன் பண்ணிட்டு இருந்தா காண்டாயிடுவேன் நானு.
நீ தான் அப்படி பண்ணிட்டு இருக்க, தூங்கம்னு.
எழுந்து நீ போ, அங்க போ, வெளில போயிடலாம்.
சரி பாடு, நான் போ. நான் எதுக்கு போகணும்?
நீ வெளியே போய் படு போ.
தூங்க வேணாமா நானு?
ஏந்து போ. நீ எதுக்கு என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
நான் எப்போ உன்னை அடிச்சேன்?
எழுந்து வெளியே கிளம்பு, எழுந்து வெளியே போன்னு சொன்னேன்.
நான் அடிக்கவே இல்லையா உன்னை? அச்சன்னு சொல்ற லூசா நீ?
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வந்ததுல கடுப்பேத்திக்கிட்டு இருக்க.
நான் அடிக்கவே இல்லை, நீயே சொல்லிட்டு இருக்காத. எனக்கு தூக்கம் தூக்கம் வருதுமா வந்து.
போய் அங்க போய் தூங்கு போ, இல்ல கீழே ஏந்து போ.
நான் போக மாட்டேன், நீ படுத்து. நான் எதுவுமே பண்ணாமலாம் பண்ணான்னு சொல்லாத தயவுசெய்து.
கடுப்பாயிடுது மேல ஏதாவது பண்ணா ஏந்து கிளம்பிடுங்க.
நீ ஏதோ கனவு கண்டுட்டு இப்படி பயந்து போய் ச இது பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
என்ன நான் பயப்படுறேனா? நீ பயப்படாம இருந்தா எனக்கு போதும். என்ன எதுக்கு அடிக்கிற?
நான் எங்கடி உன்னை அடிச்சேன்? லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத.
தூங்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு செம்ம தூக்கம் வருது எனக்கு.
சோ அம்மா தூங்குமோ, லூசு மாதிரி பண்ணாம தூங்குமோ கொஞ்சம். ஏன்னா தூங்குட எனக்கு டயர்டா இருக்குது.
நீ என்ன தூங்க விடு. மீன டென்ஷன் பண்ணா அப்படியே குத்தி எடுத்துடுவேன்.
குட் நைட், தூங்கு.
நீ குட் நைட்லாம் ஒன்னும் எனக்கு சொல்லாத. உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, சரியா? தேவையில்லாம போட்டு போட்டு படா படான்னு அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உனக்கு தூக்கம் இல்லைன்னா மயிறு என்ன போட்டு வலிச்சுக்கிட்டு ஏதாச்சும் இதுக்கப்புறம் பண்ண நான் காண்டாயிடும் பாரு.
தேவையில்லாம சண்டை.
எடுத்துட்டு வந்து மேல மேல படுத்துக்கிட்டு சும்மா தனியா படுக்க போச்சு இல்ல, மேல மேல வந்து படுக்கிறேன். பால பால கைய கைய போட்டு படா படான்னு அடிச்சிட்டு இருக்கேன். நானும் சரி சண்டை போட பார்த்தா.
A few moments later.
ஏ என்னடி உனக்கு பிரச்சனை? தூங்குடி.
எனக்கு தலையில அடிச்சா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும். என்னை போட்டு நீ ரொம்ப சிற்றாத பண்ணிக்கிட்டு இருக்க. சொன்ன கேக்குதா கேட்கலையா?
ம் கேட்டுச்சு, தூங்கு.
அப்ப நீ அடிச்சியா?
ம் நான் எதுக்குமோ நான் அடிக்க போறேன்.
என் தலையில அடிச்சா பிடிக்காதுன்னு சொன்னா
மோ கம்முன்னு இருமோ, ஏதாவது சொல்லிட்டே இருக்காத.
உன்னை அடிக்கவா? இந்த மாதிரி போட்டு சும்மா பலார் பலான்னு அடிச்சுக்கிட்டு இருக்க. சொர்ண கெட்டது அப்படியே தூங்குது பாரு எரும மாடு பண்ணி. இதுக்கப்புறம் ஏதாவது அடியேன் பார்த்துக்கிட்டே இரேன். உன்னை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரேன். நான் கோவத்துல எல்லாம் போட்டு உடச்சு போட்டு போய்கிட்டே இருப்பேன் பாரு. தூக்கம் வருது, நான் தூங்கவே விட மாட்டேன். இம்சையாட்டம் வந்து வந்து உசுர வாங்குற பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டியே. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
A few moments later.
என்னம்மா எதுக்கு இந்த நேரத்துல ஊழ விட்டுட்டு இருக்க இப்ப நீ? என்னத்துக்கு ஊழ விடுறேன்னு கேட்டேன்.
எனக்கு எதுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க?
யாரடி உன்னை அடிக்கிறா? இது யாருன்னு பாப்போம். நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், வேற யாரு இருக்கா? யார் அடிச்சா உன்னை? யாரு காட்டு அடிக்கலாம்? யாரு பாப்பா அடிச்சது உன்னை? எந்திரிச்சு உட்காரு. என்னாச்சு உனக்கு இப்போ? ஏதாவது என்னாச்சு? நீ பாட்டுல அப்பத்துல இருந்து உளறிட்டு இருக்க. எந்திரிச்சு உட்காரு. ஏய் ஊழ விடாத, எல்லாம் எந்திரிச்சிட போறாங்க.
இப்ப எதுக்கு என்ன போட்டு கண்ணத்திலே அடிச்சேன்னா?
யாரு அடிச்சா தூங்க விடாம இப்ப எல்லாரும் விட்டுற போற? என்னாச்சு?
நான் உன்னை விட்டுருவேன், நான் உன்னை விட்டுருவேன். தேவையில்லாம என் பேச்சுக்கு வந்துகிட்டு இருக்க, தூங்க விடாம. நான் அடிக்க இப்ப அடிக்கிற, நான் அடிக்க இப்ப அடிக்கிற போட்டு இவ்வளவு சத்தத்துக்கு எனக்கு கேட்டுச்சு.
இப்ப எதுக்கு வேகம் எதுக்கு அடிச்ச இப்ப நீ? இப்ப எதுக்கு என்ன நீ அடிக்கிற?
என் மரியாதை வெளில கிளம்பு சொல்லிட்டேன்.
நான் எங்கடி அடிச்சேன்? நான் உன்னை அடிக்கவே இல்லையேடி.
டென்ஷன் ஏத்திக்கிட்டு இருக்க, தெரியுதா உனக்கு மட்டும் சுரி சுரின்னு அடிச்சு அப்படி வலிக்குது எனக்கு.
செவுனேன்னு நீயா ஏதாவது சொல்லிட்டுனா நான் எப்படி நம்புறது? நான் பாட்டுல தான் தூங்கிட்டு இருக்கேன்.
நீ தூங்குற மாதிரி எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்
வேற என்ன பண்ணிட்டு இருந்தாங்களாம்?
இப்போ என்னை எதுக்கு சுளீர்னு அடிச்சேன்னு கேட்டேன்.
நீ எதுக்கு என்ன அடிச்ச?
நான் உன்னை அடிக்கவே இல்லையே.
என்ன நீ பத்து வாட்டி அடிச்சிட்ட.
நான் இல்ல, அது நான் உன்னை வச்சேன், நீ பாத்தியா?
டென்ஷன் பண்ணாத, நான் கடுப்பாயிடுவேன்.
தேவையில்லாம பேசாத, இப்ப சண்டை வந்துரும்.
எழுந்து வெளியே கிளம்பு, இல்லைன்னா கீழே போ.
நான் எதுக்கு போனோம்? உனக்கு தான் ஏதோ ஆயிருக்குது போல, ஏதோ ஏதோ சொல்லிட்டு புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
கடுப்பு மயிர் ஏத்திக்கிட்ட சும்மா ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன்னா சொல்லிட்டேன், நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
நான் ஒரே குத்து குத்திடுவேன் நைட் நேரத்துல.
எடுத்து எல்லாத்தையும் தூக்கி உடச்சு போட்டுருவேன் நான்.
அமைதியா இருமோ, என்ன டென்ஷன் படுத்தா தூங்க தூங்குறேன்.
வீட்டுல ஒரு பொருள் இருக்காது, மொத்தத்தையும் போட்டு கும்மு கும்மு கும்மி எடுத்துருவேன்.
இப்ப என்ன தூங்குனா முன்னாடி பஞ்சாயத்து பத்தி நீ பேசிட்டு இருக்க இப்போ நீ.
என்ன நீ எதுக்கு அடிக்கிற? நீ அடிக்காம இருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வராது.
நான் எங்கடி அடிச்சேன்? ஷோ, நான் எதுக்குடி உன்னை அடிக்க போறேன்? நீ ஏதோ பேசிட்டு இருக்கடி பைத்தியம் மாதிரி.
தூங்கிட்டே இருக்கும்போது மொட்டை அடிச்சு விட்டுருவேன். தேவையில்லாத வேலை ஏதாச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
லாஸ்ட் இதுதான் உனக்கு சொல்லிட்டேன். நல்லபடியா மரியாதையா படுத்துனா உனக்கு நல்லது. போட்டு என்னை சாவ அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன்னை கொலை பண்ணிருவேன். தூங்கும் போது மட்டும் நான் டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏய் தள்ள தள்ளு
ஏய் என்னாச்சு பைத்தியக்காரி?
தள்ளு, காலை எடு, காலை எடு, நான் வெளில கிளம்புறேன்.
ஏ என்னமோ கால் தூக்கி போட்டு படுக்கிறதுல தான் கோவம் வருது இப்பெல்லாம் உனக்கு.
தள்ள, நான் படுக்கல. எப்படி நீ படுக்கிற? என்ன இப்ப?
என்னாச்சு
என்ன இப்ப நீ எப்படி என்ன போட்டு எட்டி உதைக்கிற?
இப்ப? எதுக்கு இப்ப நீ
தேவையில்லாத தேவை தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
எட்டிய வச்சனா? ஏய்
நானும் சும்மா அமைதியா இருப்பேன் அமைதியா இருப்பேன்னு பார்த்தா தேவையில்லாத நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இல்ல ஒண்ணு நீ கிளம்பி, இல்ல என்ன கிளம்ப விடு வெளியே.
இப்ப எதுக்கு இந்த
ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சும்மா காலத்துக்கு போடுற சுறி சுறின்னு அடிக்கிறேன். எனக்கு எவ்வளவு வலிக்கு தெரியுமா மூஞ்செல்லாம். நிம்மதியா தூங்க விட மாட்டியா? முன்ன மரியாதை கெட்டுற உனக்கு சொல்லிட்டேன்.
ஏ எதுக்குடி இந்த கத்து கத்து?
தள்ளு தள்ளு,
எப்பயும் கால் போட்டு படுக்கிற மாதிரி தாண்டி நான் படுத்தேன். எங்க வாடி,
விடுன்னு சொன்னேன். கை கைய விட, கைய விட.
இதுக்கு எதுக்கு இப்ப இவ்வளவு கோவப்படுற இப்ப நீ?
தூக்கமே இல்லை எனக்கு. நானும் பொறுத்து பொறுத்து இப்ப விடுன்ன, இப்ப விடுன்ன.
சரி வா.
நான்
ஏன் எதுக்குடி இவ்வளவு கோவப்படுற இப்போ நீ? காலை தூக்கி போட்டதுக்கு காலை தூக்கி போட்டு படுக்க தாண்டி.
எப்படி தெரியுமா தூக்கி போடுற? நான் சொல்லவா
ஏய் அம்மா, ஏய் அம்மா, நான் அடிச்சிருவேன் இப்ப.
அப்படிங்கிற
தேவையில்லாதெல்லாம் இப்ப நீ பண்ணி காட்டிட்டு இருக்க.
டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க. சுரி சுரின்னு போட்டு போட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிற. கைய போடணும்னா எப்படி போடுவாங்க?
ஏய் அடிச்சிருவேன்.
இப்படிதான் போடணும். அப்படி போடுற, அப்படி போடுற.
நாட்டு நாட்டு செஞ்சு காட்டுறன்ற பேர்ல நீ ரொம்ப அடிக்கிறடி.
நானும் சொல்றேன், ஒரே வாட்டி தான் சொல்ல முடியும்.
செஞ்சு காட்டுறன்ற பேர்ல ரொம்ப அடிச்சிட்டு இருக்க நீ இப்ப டப்பு டுப்புன்னு. நான் பிராங்க் தான் எடுத்துட்டு இருந்தேன், நீ சீரியஸாவே அடிக்க ஆரம்பிக்கிற. எதுக்கு இப்படிலாம் பண்ற இப்போ நீ?
எனக்கு தூக்கம் வருது. இது உனக்கு பிராங்க் எடுக்கிற நேரம் கிடையாது, சரியா?
வேற எந்த நேரத்துல எடுப்பாங்க? நைட் நேரத்துல தான் எடுப்பாங்க, வேற எந்த நேரத்துல எடுப்பாங்க? நீ நல்லா தூங்குறத டிஸ்டர்ப் பண்றதா எனக்கு பிராங்க்கு. சரி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
கேவலமா இருந்துச்சு சத்தியமாலுமே.
ஓஹோ, ஏன் தூங்குனதை டிஸ்டர்ப் பண்ண? நீ எத்தனை வாட்டி என்ன டிஸ்டர்ப் பண்ணியிருப்ப? ஏதோ ஒரு நான் மட்டும் ஆஹ் என்ன மெயின்னா அப்ப நான் தூங்கும் போதெல்லாம் நீ டிஸ்டர்பே பண்ணது இல்லையா?
எனக்கு இப்போ தூங்குறதா எனக்கு மெயின்.
ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ஓவரா பண்ற. அவ்வளவு வேலை செஞ்சுட்டு நான் தூங்கும் போத நீ டிஸ்டர்பே பண்ணது இல்ல.
அவ்வளோ டயர்டா இருக்கு. என்ன நீ செஞ்ச? இன்னைக்கு சமைச்சதுல இருந்து ஃபுல்லா நான் தான்
ஆஹ் சமைச்சா ஓகே, அதுக்காக நான் எத்தனை வாட்டி தூங்கும் போதெல்லாம் நீ டிஸ்டர்ப் பண்ணிருக்க. அதை செய் இதை செய்.
உட்கார்ந்து துணி மூட்டைய போட தெரியும் முதல்ல உனக்கு தெரியலல்ல.
ம் குத்திடுவேன். நான் தான் அடிச்சேன்.
எப்பவுமே தள்ளு.
சரி வா, சாரி வா, சரி வா முச்சிக்கலாம். சாரி, அங்க இருக்கு ஒரு கேமரா.
கைக்கு வலிக்குது எனக்கு, தயவு செஞ்சு என்ன விடு, எனக்கு டயர்டா இருக்கு எனக்கு.
சரி சாரி சொல்லிட்டேன்ல. சரி சாரி சாரி சரி விடு. இப்போ நிம்மதியாக தூங்கலாம், ரெண்டு பேருமே தூங்கலாம். எனக்குமே தூக்கம் வருது. ஏதோ தூங்கின கேப்ல எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான்
நான் உன்னை இப்ப தூங்கும் போது நான் பண்றேன் பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
இதுக்கப்புறம் எப்படி தூங்குற நேரம் ஆகலையா?
நான் எடுக்க மாட்டேன், நான் போடுறேன் அதே மாதிரி கை கால்லாம்.
அச்சா சரி விட்டு விட்டு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னும் ஒரு நாள் கொண்டு போகலான்னு பார்த்தா பலார் பலான்னு அடிக்கிறா. சரி ராத்திரி நேரத்தில் எடுத்து தூக்கத்தை கெடுக்க வேணாம். அவளை தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாலே பிடிக்காது வேற. இந்த நேரத்தில் நம்ம போட்டு அவளை டிஸ்டர்ப் பண்ணா பேசாம தூங்கிடலாம். எல்லாம் வேலை செஞ்சுட்டு ரொம்ப டயர்டில் இருக்கா அவ. நானுமே டயர்டில் தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி டைம்ல தான் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் எடுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. சொல்லு, அப்பதான் நாம போற ஒரு நோட்டிஃபிகேஷனா வரும்.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ. டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.